மழை எப்படி வருகிறது? நம்ம எல்லாரும் மழையை ரசிக்கிறோம். ஆனா ஒரு கேள்வி, வானத்திலிருந்து தண்ணீர் எப்படி விழுது? மேலே இருக்கும் மேகம் என்னதான்? மழை எந்த மாதிரி வருகிறது? இப்போ ஒரு சிறிய பயணத்தில் போகலாம். மழையின் பிறப்பிடம் கடல். மழையின் முதற்கட்டம் கடலில் தான் ஆரம்பமாகிறது. கடல், ஏரி, நதி போன்ற நீர்நிலைகளிலிருந்து சூரிய வெப்பத்தால் தண்ணீர் ஆவியாகிறது. இந்த ஆவி மேலே மேலே எழும். இது வாஷ்பீகரிப்பு, எவாபரேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், சாயங்காலம் காபி சூடாக இருக்கும்போது புகை வர்றது போல கடலும் ஆவி அனுப்புகிறது வானத்துக்கு. மேகம் எப்படி உருவாகிறது? மேலே சென்ற நீர் ஆவி வானில் இருக்கும் குளிர்ந்த பகுதியில் சேர்ந்ததும் சிறு நீர்த்துளிகளாக மாறுகிறது. அந்த சிறு சிறு துளிகள் சேர்ந்து மேகங்களை உருவாக்குகின்றன. இதை கண்டென்ஷன், தணிக்கைப்படுதல் என்கிறோம். ஒரு மேகம் நம்ம கண்ணுக்கு வெறும் காற்று போல் தெரியலாம். ஆனா அதில் லட்சக்கணக்கான சிறிய நீர்த்துளிகள் இருக்கும். மழை விழும் நேரம் காரணம், மேகங்கள் பெரிதாக வளர்ந்துவிட்டால் அதன் உட்பகுதி அதிக குளிர்ச்சி, அதிக அழுத்தமடையும். அந்த நேரத்தில் மேகத்திற்குள் இருக்கும் நீர்த்துளிகள் ஒன்று கூடி கூடி கனமான துளிகளாக மாறும். அதுவே பரிதாபமாக கீழே விழுகிறது. இதுவே மழை. இதற்கு பெயர் பிரெசிபிட்டேஷன், மழை விழும் செயல்முறை. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அதிக மழை வரும். ஏன்? மேகம் மலை மீது மேல் ஏற முடியாமல் சிக்கிக் கொள்கிறது. அதனால் அந்த இடத்தில்தான் மழையை விட்டுவிடுகிறது.